அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை மாட்சி என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்று அறுபத்தி ரெண்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் அவர் என்ன சொல்கிறார்னா, ஒருவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும். அரசனுக்கு சொன்னதுதான் இது, இப்பொழுது நமக்கும் பொருந்தும், எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். சரி, அவன் எப்படி இருக்கணும்? ஒருவன் ஒரு அரசனோ அல்லது ஒரு தலைவனோ அல்லது ஒரு மனிதனோ, அவன் எவ்வாறு இருக்க வேண்டும்? அன்புடையவனாக இருக்க வேண்டும். அன்பு இல்லாதவனாக இருந்தால் அப்போ அவனுக்கு என்ன ஆகும்? துணை கிடைக்காது. அன்பிலன், அன்பு இல்லாதவனும், ஆன்ற துணையிலன், அவனுக்கு வலிமையான துணைவர்கள், துணை துணைகள் இருக்கணும் இல்லையா? நான் அதாவது வலிமை அன்பு இல்லாதவனும் மிகுந்த வலிமை மிகுந்த துணை இல்லாதவனும், அப்புறம் தனக்கே வலிமை இல்லாதவன், தான் துவான், தான் துவான் என்றால் தனக்கே வலிமை இல்லாதவனும், என் பரியும் ஏதிலான் துப்பு. ஏதிலான் என்றால் பகைவன், பகைவனுடைய அதாவது பகைவனுடைய வலிமையினை தான் துவான், தன்னிடத்திலையும் வலிமை இல்லை, ஏதிலான் துப்பு பகைவனுடைய வலிமையை என் பரியும் எவ்வாறு அவனை எதிர்ப்பான்? என் பரியும் என்றால் எவ்வாறு எதிர்ப்பான்? இப்போ பாருங்க, மீண்டும் பார்க்கலாம். அன்பிலன் அன்பு இல்லாதவனும், ஆன்ற துணையிலன் வலிமையான துணை இல்லாதவனும், தான் துவான் தனக்கு வலிமை இல்லாதவனும், அவனுக்கே வலிமை இல்லை, அப்படிப்பட்டவனை ஏதிலான் துப்பு. ஏதிலான் என்றால் பகைவன், பகைவனுடைய வலிமையை எவ்வாறு எதிர்க்க முடியும்? என் பரியும் எவ்வாறு எதிர்க்க முடியும்? அதாவது அன்பு இல்லை இவங்கிட்ட, தகுந்த துணை இல்லை, வலிமையான துணை இல்லை, இவனுக்கே சொந்த வலிமையும் இல்லை. எனவே இவன் எவ்வாறு பகைவனை பகைவனுடைய வலிமையை எதிர்க்க முடியும்? அப்போ பகைவனுடைய வலிமையை எதிர்க்க வேண்டுமானால் நீ பிறரிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும். சுற்றத்தாரிடத்திலே, நண்பர்களிடத்திலே நீ அன்பு செலுத்த வேண்டும். எப்பொழுதுமே அன்பில்லாதவனாக இருக்கக்கூடாது, அன்பு செலுத்த வேண்டும். நல்ல துணைவர்களை பெற்றிருக்க வேண்டும். தானே ஒரு சிறந்த வலிமையுள்ள வீரனாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இருந்தால்தான் பகைவனுடைய வலிமையை நாம் எதிர்க்க முடியும். இப்போ இதெல்லாம் இல்லைன்னா எப்படி எப்படி எவ்வாறு எதிர்க்க முடியும்னு எதிர்மறையாக கேட்கிறார். அன்பில்லாதவனும் நல்ல துணைவர்களை பெறாதவனும் தானே தனக்குரிய வலிமையற்றவனும் ஆகிய ஆகியவன் பகைவரை எப்ப பகைவனுடைய வலிமையை எவ்வாறு எதிர்க்க முடியும்ன்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அன்பிலன் ஆன்ற துணைவிலன் துணையிலன் அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவ்வான் என் பரியும் ஏதிலான் துப்பு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? How can he who is without love towards relations, destitute, destitute of powerful help and himself without strength overcome the might of the foe? அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.